விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்து கொள்கின்றோம். இந்த விசேட செய்தியை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இஸ்ரேலின் மீது இப்போது மிக முக்கியமாக ஈரான் அடுத்த நொடியிலே தாக்கினால் இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பது தெரியவில்லை. அதற்கு காரணம் இஸ்ரேலினுடைய தாட் முறைமையில் இருக்கக்கூடிய தடுப்பு ஏவுகணைகளிலே எழுபது வீதம், அதாவது எழுபத்தைந்து வீதம் முற்றாக தீர்ந்து விட்டது. இன்னும் எஞ்சி இருப்பது இருபத்தைந்து வீதம். அதனை பெற்றுக்கொள்வதற்கென்றால் மிக நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டிய நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சவுதி அரசாங்கத்திடமும் பாதுகாப்பு கேட்டிருக்கிறது. ஆனால் சவுதி அரசாங்கம் மறுத்துவிட்டது. செய்வதறியாத நட்டாற்றிலே வீழ்ந்திருக்கிறது இஸ்ரேல். என்ன நடந்தது என்பதனை முழுமையாக பார்த்தால் தான் உங்களுக்கு புரியும். ஆனால் அதற்கு முன்பதாக இந்த தகவல்களை வழங்குவதற்காகத்தான் நினைந்து கொள்கிறோம். இந்த தாடு முறைமை பற்றி ஒரு சிறு குறிப்பை பார்த்தால் தான் உங்களுக்கு இந்த செய்தி புரியும். ஆகவே அந்த அதனை பார்த்துவிட்டு நாங்கள் செய்தியை பார்க்கலாம். அதாவது தாட் முறைமையை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது தாட் ஏழு முறைமைகள் தான் உலகத்திலே இருக்கின்றன. அதாவது அமெரிக்காவிடம் அதில் இரண்டை இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்தது, அதில் இரண்டை தனக்கு வைத்துக் கொண்டது. ஆகவே மொத்தம் நான்கு, எஞ்சியவைகள் மூன்று. அதில் ஒன்று மிக முக்கியமாக இருக்கிறது, தென்கொரியாவினுடைய குவாம் பகுதி. இந்த இரண்டிலும் தான் அங்கீகரிக்கப்படுகிறது. அதாவது குவாமில் ஒன்று, தென்கொரியாவில் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதர எஞ்சிய ஒன்று சவுதி அரேபியாவுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது. இதனை விளங்கி வைத்துக் கொண்டால்தான் உங்களுக்கு இந்த செய்தி புரியும். சரி, இப்போது விடயத்திற்கு வருவோம். இப்போது இஸ்ரேலுக்கு கொடுத்த இரண்டு வான் பாதுகாப்பு முறைமைகள், அதாவது தாடும் பகுதி அளவில் அல்ல, கிட்டத்தட்ட அதாவது இருபத்தைந்து வீத ஆயுதங்களை மாத்திரம் எஞ்ச வைத்து இதர பகுதிகள் அனைத்தும் அழிந்து விட்டன என்று இப்போது வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாளிதழ் மிக முக்கியமான செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஈரான் நடாத்திய தாக்குதலில் உங்களுக்கு தெரியும், ஈரான் இதுவரை விமான தாக்குதலை நடாத்தவில்லை. ஆனால் ஆகாய வழி தாக்குதல்களில் ஏவுகணைகளை மாத்திரம்தான் பயன்படுத்தி இருந்தது. சிலருக்கு பிரச்சனை இருந்தது, ஈரான் ஏன் ஏவுகணையை மாத்திரம் பயன்படுத்துகிறது, ஏன் இஸ்ரேலை போல் சென்று விமானங்கள் மூலம் தாக்குவதில்லை என்று. அதற்கு சில நோக்கங்கள் இருக்கின்றன என்று நாங்கள் அப்போது குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் இப்போது அதனை தெளிவாக விளங்க வைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. அதாவது ஈரான் விமானங்களை பயன்படுத்தாமல் ஏவுகணைகளை ஏன் பயன்படுத்துகிறது என்றால், இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகளில் இருக்கக்கூடிய பலவீனத்தை உணர்ந்து கொள்ளவும் அவற்றை முற்றாக பலவீனப்படுத்துவதற்கும் தான் என்பதனை இப்போது புரியக்கூடியதாக இருக்கிறது. ஈரானினுடைய மதிநுட்பம் அங்கே தெளிவாக தெரிகிறது. அதாவது தாட் முறைமையிலே இப்போது இருபத்தைந்து வீதம் அளவுக்கு தடுப்பு ஏவுகணைகள் குறைந்து விட்டது. அதாவது உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். அமெரிக்கா கூட ஒரு கட்டத்திலே, அதாவது இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகளுள் மிக முக்கியமான, அதாவது பாலிஸ்டிக் ஏவுகணைகளிலிருந்து பாதுகாப்பதற்கு தான் இந்த தாட் பயன்படுத்தப்படுகிறது. இந்த தாட் மூலம் ப அதாவது ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை முறியடிக்க முடியாமை காரணமாக இந்த பன்னிரண்டு நாள் போரில் இறுதி கட்டத்தில் பல இடங்களில் அவ்வப்போது தாக்குதல்கள் அதிகரித்திருந்ததையும் உங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அதற்கு காரணம் இந்த தாடினுடைய ஆயுதங்கள் குறைவடைந்ததால் அவர்கள் மாற்று வழியாக அவர்களிடம் இருக்கக்கூடிய இதர இரண்டு பாதுகாப்பு முறைமைகளையும் பயன்படுத்தினார்கள். அவற்றால் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இப்போது மீண்டும் விடயத்திற்கு வருவோம், அப்போதுதான் உங்களுக்கு புரியும். தாட் முறைமை மூலமாக கிட்டத்தட்ட ஒரு தாட் மூலமாக இயக்குவதென்றால் அதற்கென்று நூறு இராணுவ வீரர்கள் அதற்கு தேவை, இராணுவ சிப்பாய்கள் தேவை. அதே போல கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது தடுப்பு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன ஈரானுக்கு எதிராக. ஈரான் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியிருந்தது. அவற்றை தடுப்பதற்காக இஸ்ரேல் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அல்லது நூற்று ஐம்பது அன்னளவாக தாட் ஏவுகணைகளுக்கான தடுப்பு ஏவுகணைகளை ஏவி இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த தாட் ஏவுகணைகளை நிர்மாணிக்கின்ற மிக முக்கியமான நிறுவனங்களுள் ஒன்று, மிக முக்கியமான நிறுவனங்களுள் ஒன்று என்பதை விட அந்த ஒரே ஒரு நிறுவனம் தான் அதனை செய்கிறது என்பது மிக முக்கியமானது. அதில் அவர்களினுடைய கருத்துப்படி, குறிப்பாக அவர்களே உத்தியோகபூர்வமாக அதனை தெரிவித்தும் இருக்கிறார்கள், என்னவென்றால் தங்களுக்கு ஒரு வருடத்திற்கு எவ்வளவு தயாரிக்க முடியும் என்று, குறிப்பாக அதாவது லொக்ஹீட் மார்டின் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், தங்களுக்கு ஒரு வருடத்தில் நூறு தடுப்பு ஏவுகணைகளை மாத்திரம்தான் தங்களால் தயாரிக்க முடியும் என்று. ஆனால் இதற்கு கிட்டத்தட்ட அதாவது ஒவ்வொரு தாட் தடுப்பு முறைமைகளும் கிட்டத்தட்ட பதிமூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு கொண்டது. இப்படிப்பட்ட நிலையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தடுப்பு, அதாவது ஒரு வருடத்தில் நூறைத்தான் உற்பத்தியாக்கலாம் என்றால் இவர்கள் பன்னிரண்டு நாளைக்கு மாத்திரம் நூற்று ஐம்பது ஏவுகணைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த தாடுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த தடுப்பு ஏவுகணைகளில் எழுபத்தைந்து வீதம் பயன்படுத்தப்பட்டு முடித்து விடப்பட்டிருக்கிறது. இப்போது எஞ்சி இருப்பது இருபத்தைந்து வீதம். ஆகவே மீண்டும் ஒரு முறை ஈரான் தாக்கினால் தாடை பயன்படுத்துகின்ற அளவுக்கு இஸ்ரேலிடம் சக்தியும் இல்லை. இதன் காரணமாக இப்போது இஸ்ரேல் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது. எப்போது ஈரான் தாக்குமோ அப்போது பயங்கரமாக முகம் கொடுப்பதற்கு முடியாது. இதனை உணர்ந்து கொண்ட அமெரிக்கா என்ன செய்திருக்கிறது என்றால், உடனடியாக சவுதி அரசாங்கத்திடம் இதனை வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாளிகையும் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதே போல மிடில் ஈஸ்ட் ஐ என்று சொல்லக்கூடிய நாளிதழும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் அவற்றில் இருக்கக்கூடியவற்றை தான் இங்கே உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், இவர்கள் சவுதி அரேபியாவோடு பேசியிருக்கிறார்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய தாடினுடைய, ஏனென்றால் இஸ்ரேல் ஈரான் சமாதானம் வந்து அடுத்த நாள் தான் சவுதி அரசாங்கம் தானாக உற்பத்தி செய்த தாடுக்கான அதாவது மின்கலத்தை, அதாவது பேட்டரி என்று சொல்வார்கள், அதனை அவர்களே உற்பத்தி செய்து அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். அதனை உத்தியோகபூர்வமாக பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அமெரிக்கா அல்ல அதனை தயாரித்தது. ஆகவே சவுதி தான் அதனை வரலாற்றிலே தயாரித்தது. அந்த அந்த மின்கலத்தை அந்த மின்கலத்தை தயாரித்து அறிமுகப்படுத்தியவுடன், அந்த அறிமுகம் வந்தவுடன் சவுதி அரசாங்கத்திடமும் கேட்டிருக்கிறார்கள், இப்படித்தான் இஸ்ரேலுக்கு இப்போது ஆயுதங்கள் இல்லை, எனவே உங்களினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகளை உடனடியாக மாற்றீடாக அவர்களுக்கு கொடுங்கள் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு என்று. சவுதி அரசாங்கம் உடனடியாக அதனை மறுத்துவிட்டது. இப்போது சிரியாவில், லெபனானில், காசாவில் இஸ்ரேல் செய்கின்ற அட்டூழியங்களுக்கு பார்க்கின்ற போது நாங்கள் இதனை கொடுக்க முடியாது என்ற நிலையில் இருக்கிறோம் என்று அவர்கள் முற்றாக மறுத்துவிட்டார்கள். அத்தோடு எங்களுக்கும் எண்ணெய் வளங்கள் இருக்கிறது, எங்களுடைய நாட்டையும் பாதுகாக்க வேண்டும், ஆகவே அதனை முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். இதன் காரணமாக இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அமெரிக்கா தன்னிடம் இருக்கக்கூடிய இதரெஞ்சிய இரண்டு தாடையும் அனுப்புவதற்கு முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு நேர காலம் போதாது, அதற்கு மிக விரயம் செல்கிறது என்பதனால் அதனை கைவிட்டு விட்டார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில்தான் யாருமே எங்களை கணக்கெடுக்கவில்லை என்பதற்காக மீண்டும் அந்த அயன்டோமையும் அரோவையும் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அயன்டோமும் அரோவும் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். ஆனால் அதுவும் போதாது என்று வருகின்ற போது என்ன செய்தார்கள் என்றால், அமெரிக்காவினுடைய போர் விமானந்தாங்கி கப்பல்கள், அதே போல போர் கப்பல்கள் மத்திய கிழக்கில் இருக்கின்றன. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஏழுக்கும் மேற்பட்ட அமெரிக்க கப்பல்கள் இருக்கின்றன மத்திய தரை பிராந்தியத்தில். இந்த மத்திய தரை பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இந்த கப்பல்களிலே பயன்படுத்தக்கூடிய அதாவது தடுப்பு ஏவுகணைகள் என்று சொல்கின்ற போது எண்பது எஸ்எம், அதாவது அதனை சொல்வோம் என்னவென்றால் எஸ்எம் என்பதனுடைய ஆங்கில முழு அர்த்தம் ஸ்டாண்டர்ட் மிசைல் என்று சொல்வார்கள். அதிலே எஸ்எம் மூன்றாம் தலைமுறையினுடைய அந்த தடுப்பு ஏவுகணைகளை இந்த கப்பல்கள் மூலமாக அமெரிக்காவினுடைய கடற்படையினர் பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே ஆயுதம் இல்லை அல்லவா, ஆக இருப்பதை வைத்துதான் சமாளிக்க வேண்டும் என்பதனால் அதனை வைத்து அவர்கள் சமாளிக்க முயன்றிருக்கிறார்கள். ஆனால் முடியவில்லை. கிட்டத்தட்ட எண்பது எஸ்எம் மூன்று வகை ஏவுகணைகள் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனால் பாரிய அளவு தாக்குதல்களை செய்ய முடியவில்லை என்று தெரிகிறது. கிட்டத்தட்ட இந்த வகை ஏவுகணைகள் அதாவது பயன்படுத்துவதென்றால் ஒன்றுக்கு எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் முதல் இருபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் வரை செலவாகும். அதனுடைய வர் அதாவது வகையை பொறுத்து அது வித்தியாசமாகும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போல இஸ்ரேலினுடைய அரோ மூன்று, அதே போல இந்த அயன்டோம் ஆகியவைகளை பயன்படுத்தான் இறுதியிலே ஏதோ சமாளித்துக் கொள்ளலாமே என்று சமாளிக்க முயன்றிருக்கிறார்கள். அதன் போதுதான் பல இடங்களில் தாக்குதல்கள் வன்மையாக இடம்பெற்றிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினையும் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த தாட் ஏவுகணை மூலம் நடாத்தப்படுகின்ற தாக்குதல்கள், அதாவது முறியடிப்புகளின் போது வருடம் ஒன்றுக்கு மாத்திரம் அமெரிக்க டாலர்களில் இரண்டு பில்லியன் க்கு மேல் செலவாகிறது என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே பல சிக்கல்களுக்கு மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் சவுதி அரசாங்கம் முற்றாக கூறியிருக்கிறது, எங்களால் முடியாது, நாங்கள் செய்ய மாட்டோம் என்று. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இப்போது என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அதனை பென்டகனும் உறுதிப்படுத்தியிருக்கிறது, தாங்கள் சவுதி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்ததாக, ஆனால் அதனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் தங்களால் மாற்று திட்டங்களுக்கு முயற்சி செய்ததாகவும் இருந்தாலும் அதுவும் முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் ஈரானிடம் உண்மையிலேயே வசமாக மாட்டிக்கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்போது தாடை முழுதாக செயலிழக்க செய்துவிட்டது ஈரான். அதே போல ஈரான் இப்போது தெரிந்து வைத்திருக்கிறது, தாடினுடைய பலவீனம் என்பது தங்களுடைய விமானங்களை கூட இனி நேரடியாக சென்று தாக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சலுகையை ஈரான் இப்போது பெற்றிருக்கிறதாக ஈரானினுடைய யுக்தியை இவர்கள் இப்போதுதான் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது புரிகிறது. ஆகவே இந்த சமாதான ஒப்பந்தம் மீறப்படுகின்ற பட்சத்தில் இஸ்ரேல் மீது வன்மையான தாக்குதலை ஈரான் தொடுக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அது உறுதிப்படுத்தப்படுவது இந்த சம்பவத்தினால். தொடர்ந்து மனிதர்கள் மாணவர்களே.